அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Cuttle fish பார்க்க போறோம். அதாவது கணவாய் மீன் பார்க்க போறோம். குக்கர்ல வந்து ஆயில், கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பெரிய ஆனியன் எடுத்துக்கோங்க. அந்த ஆனியனை நீல வாக்குல கட் பண்ணி ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொன்னிறமா வர அளவுக்கு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி போட்டு நல்லா மசிச்சு விடுங்க. கணவாய் மீன் வந்து நம்ம கழுவும் போது அதில் ஒரு ஸ்கின் இருக்கும் பிளாக் கலர்ல, அதை வந்து ரிமூவ் பண்ணிருங்க. அப்பதான் அதுல உள்ள கசப்பு தன்மையெல்லாம் நம்மளுக்கு இருக்காது. இப்போ இந்த gravy கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் அதில் உள்ள பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் அந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கு அப்புறம் அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மூணு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கணவாய் மீன் வந்து வாயுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால ப்ரெக்னென்ட் லேடிலாம் அதிகமாக எடுத்துக்காம ஓரளவுக்கு பரவாயில்லாம எடுத்துக்கோங்க. இப்போ இப்போ இந்த தொக்குல லைட்டாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கணவாய் மீனை எடுத்து இந்த தொக்கு கூட போட்டு நல்லா ரெண்டு கிண்டி கிண்டி விடுங்க. கணவாய் மீனும் இந்த தொக்கு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அந்த அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கணவாய் மீன் எவ்வளவு முங்குதோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஏன் நம்ம குக்கர்ல வைக்கிறோம்னா இதுல இது வந்து ஹார்டா இருக்கும், தொடுறதுக்கு வந்து ஹார்டா இருக்கிறதுனால இது குக்கர்ல வச்சுட்டு மூணு அல்லது நாலு விசில் வச்சுட்டு அது கூட வந்து அதுக்கப்புறம் ஒரு சின்ன வானிலையில மாத்திக்கலாம். இப்ப நான் வந்து தனி மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு சில பேர் வந்து கிரீன் சில்லி யூஸ் பண்ணுவாங்க, நான் யூஸ் பண்ணல. அதனால நான் திரும்ப ஒருக்கா தனி மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப குக்கர்ல மூடிட்டு நாலு விசில் வச்சேன்.
நாலு விசில் வச்சதுக்கு அப்புறம் வேற ஒரு வானிலையில மாத்தி மாத்தினேன். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், அது நல்லா நம்ம எவ்வளவு தண்ணி ஊத்தமோ அதெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்ப வந்து அரை கப்பா அரை கப் தண்ணி தான் அதுல இருக்கு. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டதுக்கு அப்புறம் ஒரு கிரே ஒரு தொக்கு இதுல வந்துரும். அதுக்கப்புறம் மல்லி மல்லித்தழையை நல்லா கட் பண்ணி போட்டு அதை தூவி விட்டுருங்க. இதை வந்து நம்ம சாப் ரைஸு, சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் இது வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். நல்லா டேஸ்டா இருக்கும். ஹீட்டு உடம்பு உள்ளவங்க வந்து இதை சாப்பிடாதீங்க, அதிகமாக எடுத்துக்காதீங்க, ஓரளவுக்கு பரவாயில்லாம எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.